அண்மையில் பீகாரில் நடந்து முடிந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாஜக, ஐக்கிய ஜனதாதளம் ஆகிய கட்சிகளின் தலைமையிலான கூட்டணி யாரும் எதிர்பார்க்காத வகையில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ளது. இது குறித்து நாடு தழுவிய அளவில் இப்போது எதிரும் புதிருமான விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த தேர்தல் முடிவுகளின் மூலம் இந்த தேர்தல் நேர்மையாக நடக்கவில்லை என்கிற எண்ணத்தை பெரும்பாலான மக்களிடையே எழுப்பியுள்ளது. பீகாரில் இந்த தேர்தல் முடிவுகளை எதிர்த்து ஆங்காங்கே பொதுமக்களின் போராட்டமும் வெடித்துள்ளது. தேர்தல் களத்தை தொடர்ந்து கண்காணித்து வருபவர்கள், தேர்தல் முடிவுகளை ஆய்வு செய்யக்கூடிய வல்லுநர்கள், தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மை நொறுங்கி போயுள்ளது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள SIR என்கிற சிறப்பு தீவிர சீராய்வு நடவடிக்கை திட்டமிட்ட ஒரு கூட்டு சதி பாஜக, தேர்தல் ஆணையம் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து கூட்டு சதி செய்து பாஜகவுக்கு ஆதரவான முடிவுகளை அறிவிப்பதற்கு ஏதுவாக SIR என்கிற இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள் என்று அரசியல் ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்துகின்றனர். விடுதலை சிறுத்தைகளும் அதை வழிமொழிகிறோம். தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டுச்சதி செய்து இப்படி தேர்தலை எதிர்கொள்வது என்பது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு பெருந்தீங்கை விளைவிக்கும்.
எனவே தமிழ்நாட்டில் SIR என்கிற சிறப்பு தீவிர சீராய்வு நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் கைவிட வேண்டும், அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. நடைமுறை சிக்கல்கள் ஏராளம் உள்ளன. மிக குறுகிய கால கெடு விதித்து ஒரு மாத இடைவெளியில் அவர்கள் சொல்லுகிறபடி ஆவணங்களை எல்லாம் தயார் செய்து அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து ஒவ்வொரு வாக்காளரும் தங்கள் பெயரை வாக்காளர் பட்டியலிலே இணைப்பது என்பது மிக பெரும் சவாலாக உள்ளது. கேரளாவிலே இதற்கென்று நியமிக்கப்பட்ட வாக்குச்சாவடி அலுவலர், பூத் லெவல் ஆஃபீஸர் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலையே செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் பல இடங்களில் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டிருப்பவர்கள் இந்த பணிகளை எங்களால் செய்ய முடியாது என்ற அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இது மிக பெரும் சவாலாகவும் மன உளைச்சலை தருவதாகவும் இருக்கிறது. இதனை எங்களால் இந்த குறுகிய காலக்கெடுவுக்குள் நடைமுறைப்படுத்த முடியாது என்பதை வெளிப்படுத்தி வருகிறார்கள். நடைமுறை சிக்கல்கள் ஒரு காரணம் என்பது ஒரு புறம், இதற்கு பின்னணியில் உள்ள சதி உள்நோக்கம் என்பது இன்னொரு காரணம். ஆகவே இதனை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. SIR வேண்டாம், பாஜக தேர்தல் ஆணையத்தின் கூட்டுச் சதியை முறியடிப்போம் என்று கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்து வருகிற 23ஆம் தேதி, 24ஆம் தேதி தலைநகர் சென்னையில் எனது தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
பாஜக தேர்தல் ஆணையம் கூட்டுச்சதியை முறியடிப்போம், SIR வேண்டாம். பாஜக தேர்தல் ஆணையத்தின் கூட்டுச்சதியை முறியடிப்போம். விடுதலை சிறுத்தைகள் கண்டன ஆர்ப்பாட்டம்
சென்னையில் மட்டும்தானா சார், இல்லை தமிழ்நாடு முழுவதும்?
சென்னையில் மட்டும் அடையாளமாக நாங்கள் நடத்துகிறோம்.
24.
என்ன கிழமை வருது? 24. திங்கட்கிழமை 24ஆம் தேதி. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தேசிய அளவில் பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. ஒவ்வொரு தேர்தலின் போதும் தேர்தல் ஆணையம் பின்பற்றக்கூடிய SR என்கிற சம்மரி ரிவிஷன் என்பதே போதுமானது. அது ஒவ்வொரு முறையும் தேர்தலின் போது நடைபெறக்கூடிய சீராய்வு நடவடிக்கை. பெயரை சேர்த்தல், நீக்கல், திருத்தல் என்கிற நடவடிக்கைகளை மேற்கொள்வது வாடிக்கையான ஒன்று. சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் நாடாளுமன்ற பொது தேர்தல் நடந்தாலும் தேர்தல் நடைபெறுவதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் தேர்தல் ஆணையம் வழக்கமாக நடைமுறைப்படுத்தி வருகிற ஒன்று. அதனையே இந்த தேர்தலிலும் ஏன் பின்பற்றக்கூடாது, தேர்தல் ஆணையம் இதை திணிக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. 2002ஆம் ஆண்டு SIR நடத்தியதாக தேர்தல் ஆணையம் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுகிறது. 2002ஆம் ஆண்டு அப்படி எந்த SIRும் நடந்ததாக ஆதாரங்கள் இல்லை. உச்சநீதிமன்றம் கோரியும் தேர்தல் ஆணையம் அப்படி நடத்தியதற்கான ஆதாரத்தை இதுவரையில் சமர்ப்பிக்கவில்லை. ஆனால் 2002ஆம் ஆண்டு என்ற ஒரு காலத்தை வரையறை செய்து அப்போதைய வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இடம்பெற்றிருக்கின்றனவா, அப்படி இடம்பெற்றிருந்தால் எந்த ஆவணத்தையும் நீங்கள் தர வேண்டாம் என்ற ஒரு கைட்லைன்ஸ், ஒரு வரையறையை தேர்தல் ஆணையம் முன்மொழிகிறது. இது ஆதாரமற்ற ஒரு தகவல். தேர்தல் ஆணையமே பொய் சொல்லுகிறது என்று பலராலும் விமர்சிக்கப்படுகிறது. இதுவரையில் தேர்தல் ஆணையம் அதை காட்டவில்லை. இரண்டாவது, மிக குறுகிய கால இடைவெளியில் இதை நடைமுறைப்படுத்த முடியாது. வீட்டுக்கு வீடு சென்று ஒவ்வொரு வாக்காளருக்கும் இந்த விண்ணப்பங்களை தந்து அதனை பூர்த்தி செய்து கோடிக்கணக்கான வாக்காளர்களை பட்டியலிலே பதிவேற்றம் செய்வதென்பது நடைமுறை சாத்தியக்கூறுகள் இல்லாத ஒன்று. ஆனாலும் இதை திட்டமிட்டு வலிந்து இந்த அரசு தேர்தல் ஆணையம் திணிக்கிறது. ஆக இதிலும் ஒரு உள்நோக்கம் இருப்பது தெரிய வருகிறது. இதன் மூலம் வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று எல்லா மதங்களை சார்ந்த வாக்காளர்களையும் பட்டியலிலிருந்து நீக்கம் செய்து விடுவது என்பதன் மூலம் பெரும்பாலான எதிர்ப்பு வாக்குகளை வாக்களிக்க விடாமலேயே தடுப்பது என்கிற நடவடிக்கையில் அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஆகவே இந்த பட்டியலில் பெயர் நீக்கம் என்பது மேலோட்டமாக பார்த்தால் பொதுவானதாக தோன்றும். ஆனால் நடைமுறையில் பார்த்தால் அவர்களுக்கு எதிரான வாக்காளர்களை பட்டியலில் இருந்து நீக்குவதே முதன்மையானது என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே அதில் உள்நோக்கம் இருக்கிறது. நடைமுறை சிக்கல்களுக்காக SIR வேண்டாம் என்று ஒரு தரப்பு சொல்லுகிறார்கள். அந்த காரணங்களோடு கூடுதலாக விடுதலை சிறுத்தைகள் சொல்லுகிற காரணம், SIR என்பதே ஒரு திட்டமிட்ட சதி நடவடிக்கை, பாஜக தேர்தல் ஆணையத்தின் கூட்டு சதி. அதன் மூலம் அவர்கள் CAA என்கிற குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். தேர்தல் ஆணையத்தை அதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள். NRC என்கிற தேசிய குடிமக்கள் பேரேட்டை தயாரிப்பதுதான் அவர்களின் நோக்கம். வாக்காளர் பட்டியலை தயாரிக்கிறோம் என்கிற பெயரில், வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் தேசிய குடிமக்கள் பேரேட்டை தயாரிப்பது என்பது அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. அது வடகிழக்கு மாகாணங்களில் மட்டும் செய்யாமல் அல்லது பாகிஸ்தானோடு அண்டையில் இருக்கிற மாநிலங்களில் மட்டும் செய்யாமல் ஒட்டுமொத்த தேசிய அளவிலே செய்து தேசிய குடிமக்கள் பேரேட்டை தயாரிப்பது என்பதை உள்நோக்கமாக கொண்டு தேர்தல் ஆணையமும் பாஜகவும் இந்த வேலைகளை செய்வதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்புகிறது. எனவே SIRஐ நடைமுறைப்படுத்துவதில் உள்ள சிக்கல்களை மட்டுமே காரணமாக சொல்லாமல் அதன் உள்நோக்கத்தையும் அடிப்படையாக கொண்டு SIR வேண்டாம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. இந்த குரலை அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓங்கி ஒலிக்க வேண்டும். இது வெகுமக்கள் எதிர்ப்பாக பரிணமிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறைகூவல் விடுக்கிறது.
சார், இந்த SIR பணிகளை மேற்கொள்வதில் நிறைய சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வருவாய்த்துறை சேர்ந்த சங்கங்கள் கூட்டமைப்பு 42,000க்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகள் வந்து இன்னைக்கு SIR பணிகளை புறக்கணிச்சிருக்காங்க. அதை பத்தி.
அதிகாரிகளை பொறுத்தவரையில் நடைமுறை சிக்கலை காரணமாக சொல்லி அதை புறக்கணிக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை வரவேற்கிறது. அந்த அதிகாரிகளின் உணர்வுகளை மதித்து தேர்தல் ஆணையம் உடனடியாக இந்த SIR நடவடிக்கையை நிறுத்த வேண்டும்.
நடைமுறை சிக்கல்களை தாண்டி உள்நோக்கம் கொண்டதாகவும் இது இருக்கிறது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் குற்றச்சாட்டு.
சார், முதலமைச்சர் வந்து
எஸ்ஐஆர் பணிகளை மேற்கொள்வது அரசு அதிகாரிகளுடைய கடமை. அதை வந்து அரசு அதிகாரிகள் ஒருபோதும் செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடாதுன்னு பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் நாராயண திருப்பதி தற்போது சொல்லியிருக்காரு. இதை எப்படி சொல்லியிருக்காரு?
அரசு அதிகாரிகள் தங்களுடைய கடமையை ஆற்ற வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் மக்களுக்கு விரோதமான நடவடிக்கைகளை அதிகாரிகளும் வேடிக்கை பார்க்க முடியாது. அவர்களுக்கு தேவையற்ற பணிச்சுமைகளை திணித்தால் அதனை அவர்கள் சுமக்க முடியாது. அதனுடைய விளைவாகத்தான் கேரளாவிலே ஒரு BLO தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு தேர்தல் ஆணையம்தான் பொறுப்பேற்க வேண்டும். அந்த சாவுக்கு தேர்தல் ஆணையமே பொறுப்பேற்று அந்த குடும்பத்திற்கு நீதி வழங்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. மேற்கொண்டு BLO பொறுப்பிலே நியமிக்கப்பட்டிருக்கிற அதிகாரிகள் தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு இவர்கள் தள்ளிவிடக்கூடாது என்றும் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
முதலமைச்சருடைய தூண்டுதலின் பேரில் தான் இவங்க இந்த மாதிரியான பணிகளை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு மேற்கொண்டு ஒரு குற்றச்சாட்டு அவங்களே வச்சிருக்காங்க.
அது ஆதாரம் இல்லாத அவதூறு. எப்போதும் போல திமுக மீதான வெறுப்பை அவர்கள் உமிழ்கிறார்கள்.
சார், முதலமைச்சர் வந்து எஸ்ஐஆரை வரவேற்கிறார். எப்படின்னா பருவமழை காலங்கள்ல செய்யக்கூடாது, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏன் பண்றீங்க, ஆனா நாங்க வரவேற்கிறோம், ஆனா கொஞ்சம் லேட்டா பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க முற்றிலுமா எதிர்க்கிறீங்க. ரெண்டுத்துக்கும் முரண் இருக்குல்ல சார், கூட்டணிக்குள்ள முரண்.
இது ரெண்டுக்கும் முரண் இல்லை. அவர் ஒரு காரணத்தை விளக்குகிறார், நான் கூடுதலாக இன்னொரு காரணத்தை விளக்குகிறேன். நான் நடைமுறை சிக்கல்கள் இல்லவே இல்லை என்று சொல்லவில்லை. இப்போ நடைமுறை சிக்கல் ஒரு மாத காலம் போதாது என்பது ஒரு கருத்து. மழை காலமாக இருக்கிறது, எனவே இதை இப்போது நடைமுறைப்படுத்த வேண்டாம் என்பது ஒரு கருத்து. அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வது கடினமாக இருக்கிறது. அவர்கள் கோருகிற ஆவணங்களை ஏற்பாடு செய்வதில் பாமர மக்கள், ஊரகப் பகுதிகளில் வசிக்கிற மக்கள், உழைக்கிற மக்கள் மிக சிரமப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இது போன்ற நடைமுறை சிக்கல்களும் இருக்கின்றன. அதை முதல்வர் சுட்டி காட்டுகிறார். அது ஒரு காரணம், அதுவும் உண்மைதான். அதை தாண்டி தேசிய குடிமக்கள் பேரட்டை தயாரிப்பதற்கான ஒரு செயல் திட்டமும் மறைமுக செயல் திட்டமும் இதற்குள்ளே இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இப்படி தேர்தல் ஆணையமும் பாஜக அரசும் கூட்டுச்சதி செய்கிறது என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். மூன்றாவதாக, இவ்வாறு பெயர்களை நீக்கம் செய்வதன் மூலம் எதிர்த்து வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை பெரும்பாலும் கணிசமான அளவிலே வெளியேற்றிவிட முடியும். 90 விழுக்காடு வெளியேற்றிவிட முடியும். அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் மிக சொற்பமாக அதிலே இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான எதிர்ப்பு வாக்குகளை அவர்களால் தடுத்துவிட முடியும். இந்த உள்நோக்கமும் அதிலே இருக்கிறது. ஆக இரண்டு உள்நோக்கம். ஒன்று, எதிர்ப்பு வாக்குகளை வெளியேற்றுவது பட்டியலில் இருந்து. இரண்டாவது, தேசிய குடிமக்கள் பேரேட்டை தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவே தயாரித்து விடுவது. இந்த இரண்டு சதித்திட்டமும் மறைமுக செயல் திட்டமாக இருக்கிறது. நடைமுறை சாத்தியக்கூறுகள் என்கிற ஒரு களத்திலே நாம் சிந்திக்கிற போது இந்த ஒரு மாத காலம் போதாது. இந்த ஆவணங்கள் திரட்டுவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. ஊரக மக்கள் இதை அவ்வளவு எளிதாக கையாள முடியாது போன்ற சிக்கல்கள் இருக்கின்றன. அடைமழை காலமாக இருக்கிறது என்பது ஒன்று. அவர்கள் திரும்ப அதை வெரிஃபை செய்து அறிவிப்பதற்கு எடுத்துக்கொள்கிற காலமும் நாம் கவனிக்க முடியாத பொங்கல் காலமாக இருக்கும். ஜனவரி அவர்கள் அதற்கான வெரிஃபிகேஷன் காலமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் அது கவனம் செலுத்த முடியாத ஒரு பண்டிகை காலமாகவும் நம்முடைய தமிழ்நாட்டிலே அமைந்து விடுகிறது. இவையெல்லாம் நடைமுறை சம்பந்தமானது, பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ். இது மட்டுமே காரணம் என்று விடுதலை சிறுத்தைகள் கூறவில்லை. சில கட்சிகள் இதை பிரதானப்படுத்தி சொல்லுகின்றன. நாங்கள் இதன் ஊடாக இன்னமும் அவர்களின் மறைமுக செயல் திட்டம் அதிலே இருக்கிறது, இதோடு இணைந்து இருக்கிறது. ஆகவே எஸ்ஐஆரே வேண்டாம் என்கிற ஒரு கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது.
சார், இப்ப எஸ்ஐஆர்ல கொளத்தூர் தொகுதியில மட்டும் 19,000 வாக்குகள் சந்தேகத்திற்குரிய வாக்குகளா இருக்கிறதா மத்திய அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எப்படி பாக்குறீங்க? இதெல்லாம் சரி முறைப்படுத்தணும்னா எஸ்ஐஆர் தேவைதானே அப்படின்னு அவங்க
அதுக்கு ஏற்கனவே இருக்கிற எஸ்ஆர்ஏ போதுமானது, சம்மரி ரிவிஷன் போதுமானது. அதில் ரெண்டு வகையான ரிவிஷன் முறை இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தி வருகிற இரண்டு வகையான அணுகுமுறை. ஒன்று எஸ்ஆர் என்பது, இன்னொன்று ஐஆர் என்பது. ஐஆர் என்பதே இன்டென்சிவ் ரிவிஷன் தான். அது தேர்தல் காலத்தில் அல்லாத பிற காலங்களில் மேற்கொள்ளப்படுகிற நடவடிக்கை. அது இண்டிபெண்ட் அப்ரோச். அது அதாவது தேர்தல் நடந்தால் செய்வது என்பது சம்மரி ரிவிஷன். இப்போ எலெக்ஷன் வந்துருச்சு, அவர் 3 மாதத்துக்கு முன்னால் இதை செய்து முடிக்கணும் அப்படிங்கிறது சம்மரி ரிவிஷன். எலெக்ஷனே இல்லை, இப்போ இன்னும் 4 வருஷத்துக்கு பின்னால் தான் எலெக்ஷன் வரும் அப்படிங்கிற காலத்தில் எடுக்கிற நடவடிக்கைக்கு பேர் இன்டென்சிவ் ரிவிஷன். இந்த ரெண்டு அப்ரோச்சும் ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன் கையாளக்கூடிய ஒன்று தான். அதில் ஏதேனும் ஒன்றை இவர்கள் எப்போதே செய்திருக்கலாம். இன்டென்சிவ் ரிவிஷன் என்பதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க செய்திருக்கலாம், அல்லது இந்த தேர்தலை முடிச்சுட்டு கூட செய்யலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. இந்த தேர்தலை முடிச்சுட்டு மே மாதம் முடிஞ்சிடும், ஜூன் மாதத்துலேருந்து இவங்க கிளென்சிங் வேலையை ஆரம்பிக்கலாமே. அந்த இன்டென்சிவ் ரிவிஷனை வந்து அதையே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிற பேரில் கூட செய்யலாமே, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல. ஆனால் எலெக்ஷனுக்கு முன்னால் இவங்க வந்து இன்டென்சிவ் ரிவிஷனை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று அவங்க நடத்துகிறாங்க. அப்போ அதனுடைய கான்செப்டே அடிபடுது. இன்டென்சிவ் ரிவிஷன் என்பதே இண்டிபெண்ட் அப்ரோச்னு அர்த்தம்.
எலெக்ஷனை சார்ந்து இருக்காமல் இருக்கிற ஒரு நடவடிக்கை. எலெக்ஷன் சார்ந்து எடுப்பது சம்மரி ரிவிஷன். சம்மரி ரிவிஷன் போதுமானது, அதில் கிளென்சிங் பண்ண முடியும். அதில் பிஜேபி மற்ற ஆட்கள்லாம் இருந்து கொளத்தூர் தொகுதியில் 19,000 ஓட்டு டூப்ளிகேட் ஓட்டு இருக்குது அல்லது போகஸ் ஓட்டு இருக்குனாக்கா அவங்க அதை அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்க பூத் லெவல் ஏஜென்ட் போட்டிருக்கிறாங்க, அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்து நீக்க சொல்லலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே இது வந்து அதுக்காக மட்டும் இல்லை என்பது தான் விடுதலை சிறுத்தைகளின் அப்சர்வேஷன். இது வெறும் கிளென்சிங் ப்ராசஸ் அல்ல. வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்துவதற்காக மட்டுமே இவர்கள் இதை கையாளவில்லை. அவர்களுக்கு மறைமுக செயல் திட்டம் இருக்கிறது. ஆகவேதான் இதை முற்றாக கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறோம். கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி 24ஆம் தேதி சென்னையில் எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
சார், எஸ்ஐஆர் மூலமா
சார், தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் வந்து திமுக தான் முறைகேடா பயன்படுத்துது. குறிப்பா tvk வாக்குல நீக்கிறதுக்காக திமுகவை சேர்ந்த கட்சிக்காரர்கள் போய் அந்த வேலையை செய்யறாங்கன்னு விஜய் சொல்றாரு. பாஜகவும் திமுகவும் சேர்ந்துகிட்டு தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் வந்து முறைகேடா
அது அவங்க மைண்ட் செட் மாறலை இன்னும். அதாவது dmk எதிர்ப்புங்கிறது மட்டுமே ஒரு அளவுகோலாக வைத்துக்கொண்டு அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். அவங்க இன்னும் வந்து அரசியல் களத்துக்குள்ளே முழுமையாக வரலை. அவங்களுடைய கான்செப்ட் என்ன, அவங்களுடைய ஐடியாலஜி என்ன, எதிர்க்க வேண்டிய பகை சக்தி எது, ஆதரிக்க வேண்டிய நட்பு சக்தி எது, ஜனநாயக சக்தி எது என்பதை கணக்கிலே கொண்டு அவர்கள் இதை அணுக வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதில் வந்து திமுகவே எஸ்ஐஆருக்கு எதிராக தான் இருக்குது. அப்புறம் திமுக வந்து டிவிகேவுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்வதுங்கிறது ரொம்ப வினோதமாக இருக்கிறது. இது வந்து ஏற்புடையதாக இல்லை. அவங்க மைண்ட் செட் ஒரே ஒரு விஷயத்தில் ஸ்டிக்கான ஆகிருக்குது. வெறும் திமுக வெறுப்பு, திமுக எதிர்ப்பு என்கிற நிலையில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. அவங்க எதிர்க்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தை, அவங்க எதிர்க்க வேண்டியது பாஜக அரசை. ஆனால் நடிகர் நம்முடைய தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த வீடியோவில் ஒரே ஒரு வார்த்தை கூட பாஜகவை பற்றியோ தேர்தல் ஆணையத்தை பற்றியோ அவர் பேசவே இல்லை. அவருக்கு இதெல்லாம் யாரும் சுட்டி காட்டவில்லையோ என்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுகிறது.
சார், பிஎல்ஏக்கள் வந்து கூட போலான்னு சொல்லி தேர்தல் ஆணையமே சொல்லுது. ஒரு 50 ஃபார்மும் ஒரு ஒரு பிஎல்ஏவும் ஃபில் பண்ணி தரணும்னு கோரிக்கை வச்சிருக்கு தேர்தல் ஆணையம். ஆனா திமுகவை சார்ந்த பிஎல்ஏக்கள் கூட போறத அது ஏன்னோ முறைகேடான விஷயன்ற மாரி அதை வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்கள்ல திமுக பாருங்க போய் ஹைஜாக் பண்ணுதுன்னு சொல்லி வர விமர்சனங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? பிஎல்ஏ போலாம்ல கூட?
ஏங்க, நான் மொத்தமே அதை எஸ்ஐஆரே வேண்டான்னு சொல்கிறோம். அப்புறம் நீங்கள் டிஸ்கஷனை நீங்கள் டைவெர்ட் பண்ணாதீங்க. இப்போ பிஎல்ஏ கூட போகிறதா கூட போக வேண்டாமாங்கிறதுக்குள்ளே நாங்கள் நுழையலை. எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தாதீங்கன்ற அதுக்குள்ளே இருக்கிற நிறைய மறைமுக செயல் திட்டம் இருக்குது. அதனால் வந்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதுதான் எங்கள் ஸ்டாண்டு.
சார் எஸ்ஐஆர் மூலமாக தான்
விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தை
சார், ஓகே சார்,
எஸ்
விடுதலை
நீதிமன்றம் வந்து இவங்க இறந்துருக்கிறாங்க, பிஎல்ஓக்கள் வந்து இறந்துருக்கிறாங்க. பீகார்ல வந்து லட்சக்கணக்கில் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குது, போலி வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்குது. இவ்வளவு நடந்த பிறகும், மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்த பிறகும் நீதிமன்றம் ஏற்கனவே பீகார் வழக்கிலையும் அதை தீர்ப்பு சொல்லாம குடியுரிமை நீக்கப்படுதுன்ற தீர்ப்பு சொன்னா வேடிக்கை பார்க்கணும்.
அதுதான் உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம் இது போன்ற பொதுவான மக்கள் நிறுவனங்களை இன்றைக்கு பாஜக ஆட்சியாளர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். பல வகையிலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. பீகார் தேர்தலின் போது எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்திய போதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட பலர், நாங்கள் திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உச்சநீதிமன்றத்தில் அதை எதிர்த்து தடை கோரி வழக்கு போட்டது இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இப்போது தமிழ்நாட்டிலே இதை நடைமுறைப்படுத்த அறிவித்த உடனேயே திமுக வழக்கு தொடுத்திருக்கிறது. நாங்களும் இப்போது அதில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அதில் எங்களுடைய கோரிக்கை பிரேயர் என்னென்னா, விடுதலை சிறுத்தைகளுடைய பிரேயர் எஸ்ஐஆர் தடை செய்யப்பட வேண்டும், தமிழ்நாட்டில் அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதுதான்.
பீகார் தேர்தல்ல
அதே கோரிக்கை வலியுறுத்தி இதை மக்கள் போராட்டமாக மாற்றுகிறோம். அடுத்து நான் இன்னும் சில செய்திகளை சொல்லி முடிச்சிடறேன், இருங்க, அப்புறம் கேளுங்க.
சார், ஒரே ஒரு கேள்வி. பிஆர் சீஃப் ஜஸ்டிஸ் பிஆர் கவாய் வந்து நேற்று வந்து சொன்னது வந்து என்னன்னா, பட்டியலின மக்களுக்கு கிரிமிலேயர் வந்து வேணும் அப்படின்னு சொன்னாங்க. உங்க கருத்து என்ன?
அவருடைய கருத்தை நான் ஏற்கவில்லை, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. அந்த கிரீமி லேயர் என்பது ஓபிசி சமூகத்திற்கு கூட கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய போராட்டங்கள். தொடர்ந்து நாங்கள் அதை தான் வலியுறுத்துகிறோம். கிரீமி லேயர் என்பது ஒரு சூழ்ச்சி, அது ஒரு சூது, சமூக நீதியை நீர்த்து போகச் செய்கிற ஒரு முயற்சி. அது OBC, schedule caste, schedule tribes மக்களை கிரீமி லேயர் மூலம் சிதறடிக்க பார்க்கிறார்கள், பிரிக்க பார்க்கிறார்கள். இதில் ஒரு பெரிய சதி இருக்கிறது. ஆகவே கிரீமி லேயர் என்கிற கான்செப்டையே விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்க்கிறது. இருங்க இருங்க. 2 நாட்களுக்கு முன்பு நான் யாழ்ப்பாணம் சென்றிருந்தேன். தமிழ் தேசிய பசுமை இயக்கம் ஒருங்கிணைத்த கார்த்திகை வாசம் என்கிற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றேன். அந்த அமைப்பின் தலைவர் ஐங்கரநேசன் மற்றும் முன்னணி தலைவர்கள் விடுத்த அழைப்பை ஏற்று இரண்டாவது முறையாக இந்த நிகழ்விலே நான் பங்கேற்றிருக்கிறேன். 2018ஆம் ஆண்டு இதே போல கார்த்திகை மாதம் மரநடுகை மாதம் என்ற அறிவிப்பின் அடிப்படையில் ஒழுங்கமைவு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டேன். அப்போது வடமாகாண சபையின் முதலமைச்சர் திரு விக்னேஸ்வர் அவர்களும் அதிலே பங்கேற்றார். நானும் கலந்து கொண்டேன். சில நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள். இப்போது 2025ஆம் ஆண்டு அதே அமைப்பு ஒருங்கிணைத்த அந்த நிகழ்வில் கலந்து கொண்டேன். அந்த நிகழ்வை முடித்த பிறகு தமிழ் தேசிய பேரவை என்கிற ஒரு கூட்டணி, அதிலே தமிழ் தேசிய பசுமை இயக்கம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான மக்கள் முன்னணி மற்றும் சில அமைப்புகள் சேர்ந்து அந்த பேரவையை உருவாக்கியிருக்கிறார்கள். அது ஒரு கூட்டணியாக இயங்குகிறது. அந்த கூட்டணியை சார்ந்த சில தலைவர்களும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்ட பலர், இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்னை நேரிலே வந்து சந்தித்தார்கள். அந்த சந்திப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக நான் பார்க்கிறேன். அவர்கள் முன்வைத்த கோரிக்கை என்னவென்றால், விரைவில் இலங்கை அரசு புதிய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. அனுரா திசநாயக்கா குடியரசுத் தலைவராக இருக்கிற, இலங்கை அதிபராக இருக்கிற அவர் புதிய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் எண்ணத்தில் இருக்கிறார். அதற்கான குழு விரைவில் அமைக்கப்பட இருக்கிறது. இந்த சூழலில் ஈழத்தமிழர்களுக்கு அதிகாரத்தை பரவலாக்கும் வகையில் புதிய அரசமைப்பு சட்டத்தில் சமஷ்டி ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும். அதாவது ஒரு ஃபெடரல் சிஸ்டம் ஆஃப் கவர்மெண்ட், தமிழர்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்கக்கூடிய வகையில்.